அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு திருக்குறளில் பதினாறாவது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய பொறை உடைமை பொறை உடைமை அப்படிங்கிறது நம்ம ஒரு தாங்கக்கூடிய தன்மை மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுமை குணம் இருக்கு இல்லையா அதை பற்றி சொல்லக்கூடியது தான் இந்த பொறை உடைமை முதல் திருக்குறள் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இந்த நிலம் இல்லையா இந்த நிலத்தை ஒரு மனிதன் வீடு கட்டுறதுக்காகவோ இல்லை அவனுடைய தேவைகளுக்காகவோ தோன்றான் அப்படி தோன்றப்போ நிலம் என்ன செய்யுதுன்னா தாங்கிக்குது அந்த மனுஷனை வந்து தன்னுக்குள்ளே இழுத்துக்கலை கீழே விழுந்து அவனை சாகடிக்கலை அதே மாதிரி தன்னை அவமதிக்கிறவங்களையும் என்ன செய்யணும் அப்படின்னா துன்புறுத்தாமல் அவங்கள நாம் காத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்கள் தான் சிறந்த சான்றோர்கள் அப்படின்றத இதில் சொல்லியிருக்கிறாங்க பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று நமக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப நாளாக வந்து ஏதோ ஒரு தீய செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கான் ஏதோ ஒன்று நமக்கு அவனால் நல்லது நடக்கலை கெட்டது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் நாம் பொறுமையோடு காத்திருக்கணும் அவன் செஞ்ச அந்த கொடுமையையோ இல்லை அவனை செஞ்ச கெட்டதையோ நாம் மறக்கணும் மறக்கிறது மட்டும்தான் அவனுக்கு நல்லது அப்படின்றத இதில் சொல்லியிருக்கிறாரு தேவையில்லாமல் திரும்ப திரும்ப அதையே நினச்சிட்டு இருக்கிறதுனாலையோ இல்லை அவன் கூட சண்டை போடுறதுலையோ எந்த பலனும் இல்லை எவ்வளவு தீமைகள் நடந்தாலும் அதை கடந்து போகணும் மறந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை வறுமையிலேயே மிக மிக ரொம்ப கொடுமையான வறுமை அப்படிங்கிறது என்னென்னா நம்ம வீட்டுக்கு விருந்தினர்களாக வருவாங்க இல்லையா அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்காமல் அவங்கக்கிட்ட முகம் கொடுத்து பேசாமல் இல்லை அவங்களுக்கு விருந்து கொடுக்காமல் இருக்கக்கூடிய அந்த செயலை தான் ரொம்ப வறுமைன்னு சொல்லியிருக்கிறாரு அதே போல் நம்மக்கிட்ட இருக்கிறதுலையே ரொம்ப அதிசிறந்த ஆற்றல் எது அப்படின்னா அறிவில்லாமல் நமக்கு நமக்கு வந்து துன்பத்தியே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா அந்த துன்பத்தியும் கூட நம்ம பொறுத்துக்குவோம்ல அது மிக சிறந்த ஒரு தன்மை அப்படின்றத இதில் சொல்லியிருக்கிறாரு நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் உடைமை போற்றி ஒழுகப்படும் ஒரு மனிதன் அவன் வந்து ரொம்ப சிறந்தவனா எல்லாரும் போற்றக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட பொறுமைன்ற குணம் மட்டும் கைவிடாம இருக்கணும் அந்த பொறுமைன்ற குணத்தை அவன் கைவிடாம இருந்தான்னா அவனை மாதிரி ஒரு சிறந்த மனிதன் உலகத்துல வேற யாருமே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு ஒரு தாரை ஒன்றாக வையாறை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் போல் பொதிந்து நமக்கு என்னதான் கெட்டது செஞ்சிருந்தாலும் அவங்கள தண்டிக்காம நம்ம என்ன செய்யணும் அவங்கள மன்னிச்சு விடணும் அதே சமயம் நம்மள அவங்க எப்படி நினைச்சிருப்பாங்க அப்படின்னா மனசுக்குள்ளார ஒரு ஒரு விதமான பெரிய ஒரு மலை மாதிரி ஒரு ஒரு பொன் குவியலில் குவிச்சு வச்சா ஒரு தன்மை வரும் இல்லையா அது மாதிரி நம்மளை ஒரு உயர்வான இடத்துல நம்மளை வச்சிருப்பாங்க அதனால் பொறுமையோடு நாம் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு ஒரு தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் ஒருத்த வந்து இன்றைக்கி நம்மளை அடிச்சிட்டான் அப்படின்றதுக்காக நம்ம திரும்பி அவனை அடிச்சிட்டோன்னா அந்த ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் ஆனால் நம்ம தண்டிக்காமல் பொறுமையோடு காத்திருந்தோம் அப்படின்னா என்னளைக்கும் அந்த புகழானது நிலைச்சி நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திறனல்ல தற்பிரர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று தகுதி இல்லாத செயல்களை நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய செயல்களை நமக்கு மற்றவங்க செஞ்சாலும் கூட அவங்களால வரக்கூடிய துன்பத்தை எல்லாம் நமக்கு வந்து ஏன் இப்படி நமக்கு மட்டுமே இப்படி நடக்குதுன்னு நமக்கு நாமே நொந்து போனாலும் கூட திரும்ப அந்த தேவையில்லாத செயல்களை நாம் செய்யாமல் இருக்கணும் அதுதான் நமக்கு நல்லது எவ்வளவு பொறுமையாக இருக்க முடியுமோ அப்படி பொறுமையாக இருந்து அந்த சூழலை கையாளணுன்ற ஒரு அற்புதமான யுக்தியை ஆசிரியர் பதிவு செஞ்சுருக்கிறாரு மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் செருக்கு செருக்குன்னா ஒரு விதமான கர்வம் என்ன மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகைவனோ இல்லை எதிரியோ இல்லை நண்பனாக இருந்தாலும் கூட அந்த இருமாப்போட செருக்கோட நமக்கு கெட்டதை செய்யணுன்ற எண்ணத்தோடு இருப்பாங்க இல்லையா அவங்க கிட்ட நாம் இந்த பொறுமை குணத்தால் என்ன செய்யலாம் அவங்களையும் கூட நாம் வெல்லலாம் அப்போ அந்த அளவுக்கு பொறுமைன்ற ஆயுதத்தை நம்மளால் கையாள முடியும்னு சொல்லியிருக்கிறாரு துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிருப்பவர் வரம்பு மீறி இதை தான் பேசணும் இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற அந்த நெறிமுறைகள்லாம் இல்லாம பிறர் பேசக்கூடிய அந்த தீய சொற்களையுமே பொறுத்துக்குவாங்க இல்லையா அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா துறவிகளையே விட மிக முக்கியமானவர்கள் துறவிகளையும் விட தூய்மையானவர்கள் இந்த பொறுமையாளர்கள்னு சொல்லியிருக்கிறாரு உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் நமக்கு முன்னாடி பிறர் பேசக்கூடிய இந்த கடுமையான சொற்கள் தேவையில்லாத சொற்களை பேசுவாங்க இல்லையா அதை எல்லாத்தையும் நம்ம பொறுத்துக்குவோம்ல அப்படிப்பட்ட பண்பு எப்படிப்பட்டதுன்னா உண்ணா நோன்பு அதாவது உண்ணாவிரதம் இருந்து தவம் செய்யக்கூடிய தவசீலர்களை விட இந்த பொறுமையோடு இருக்கக்கூடியவர்கள் மிக மிக மேலானவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த பொறை உடைமை அதிகாரத்தில் பொறுமைங்கிற குணம் என்ன மாதிரியெல்லாம் ஒரு மனிதனை ஒரு சிறப்பானவனாக மாற்றுதுன்றத ஆசிரியர் அடையாளப்படுத்தியிருக்கிறாரு நன்றி